எங்கள் மகள் அபரஞ்சி இப்படி செய்வாள் என்று எதிர்பார்க்கவே இல்லை. என் மனமும் ஒரு நிலையில் இல்லை. என் உடன் இருக்க வேண்டிய மாணிக்கா எங்கதான் போனான்னு ஒண்ணும் தெரியல. சரக்கு வாங்கி கூட கார் இல்லை, கை கால்லாம் ஒதுங்கல் குடிச்சு போச்சு. என்ன செய்து ஒண்ணுமே தெரியல. மாணிக்கா, மாணிக்கா, எங்கடா போயிருந்த மாணிக்கா?
என்ன மாடு போய் பயிர்ல ஏறிச்சு கத்துறாங்க. ஓய் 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 ஓடு ஓடு ஓடு.
மாணிக்கா, எங்கடா போயிருந்த?
என்ன நம்ம நாட்டுல இல்லைங்க, இப்ப இந்த பவளபுரி நாட்டுல இருக்கிறேன்.
நாடு விட்டு நாடு போயிட்டியா?
அம்மா அந்த நாட்டுக்கு போயிட்டாங்க இல்லையா, அம்மா கூட நானும் போயிட்டேன்.
அங்க போயிட்டேன்.
ஆ
வெள்ளம் எங்க போதும் அங்க எறும்பு போகுதுடா.
என்ன பண்றது? ஆ அம்மா கூட தாங்க.
அட பாவி, நீ போயிட்டியாங்காட்டியும் கை காலெல்லாம் ஒதுதாடா.
ஆ சரக்கு சாப்பிட்டு நல்ல பழக்கமாச்சு.
இல்லடா,
இதெல்லாம் ஏங்க விட்டுறீங்க?
வாங்கி அந்த கூட ஆள் இல்லை, நான் போய் கியூ நிக்க முடியுமா?
நம்ம நிலைமை பாத்தியா? உனக்கு வாங்கியாந்து கொடுக்க ஆள் இல்லை, எனக்கு துட்டு கொடுத்து வாங்கி கொடுக்க ஆள் இல்லை. அதனால நான் சாப்பிடுறது கிடையாது. ஆ ஆ முக்கியமான விஷயம், அபரிச்சம்மா லிகிதம் லிகிதம் கொடுத்து அமிச்சாங்க.
ஆமா, என்ன சமாச்சாரம்? என்ன? அப்படியா?
ஆ ஆமா, இதோ தரேன், இதோ தரேன்.
எனக்கா கொடு.
ஏதோ முக்கியமான விஷயமா, அதனால உடனே எடுத்து போய் குடுறான்னு சொன்னாங்க ஐயா.
ஆ சரி சரி.
இந்தா இது இரு வரேன். இது இது இல்லை, இது இது நினைக்கிறேன்.
என்னடா ரெண்டு வச்சுக்கிறியா?
அது இது இன்னொன்று பாக்கெட்ல இருந்தது, எக்ஸ்ட்ரா பிட்டிங்.
அப்படியா? ஆ சரி சரி.
தெரியல விட்டுடு. ஏன் ஒன்றும் கிடக்குற தெரியலையா?
ஏண்டா, முதல்ல எழுத்து மனதோட கூட்டுவாங்க, அதுக்கப்புறம் வெளிப்படையா படிப்பாங்க.
ஆ ஆ ஆ சரி சரி கூட்டு.
அன்புள்ள காதலருக்கு,
என்ன எழுதிக்குது?
அன்புள்ள காதலர்.
அன்புள்ள காதலர், காதலர் அதானே எழுதிக்குதே. தப்பா நினைக்காத, அது எனக்கு வந்து லவ் லெட்டரு, அதை மாத்தி கொடுத்துட்டேன்.
உங்களுக்கு ஒரு லவ் லெட்டர் வருதா?
ஏன் என்ன ஒன்று மனசுல தெரியலையா?
இந்த முகத்துக்கு லவ் லெட்டர் அதான்டா பெயர காலத்துல காயுது, காயற காலத்துல பேய்.
ஐயோ அப்படி இல்லை, நாங்கள் ஆச்சு அப்படியே தொர தொரன்னு ஊற்றுவோம். ஆகட்டும்,
அன்புள்ள சித்தப்பா அவர்களுக்கு
கரெக்டாகுதா?
அருமை மகள் அபரஞ்சி எழுதும் மகள் என்னவென்றால்,
நான் தப்பிச்சுண்டா எப்பா. டிராக்டர் கரும்பு ஏற்றுக்கின்னு இப்போ தான் எதிர் மோடி ஏறுது.
ஏய் மாணிக்கம், சந்தோஷமான செய்தி.
ஏங்க ஆ யாரா செத்துட்டாங்களா?
இந்த இதை வெளிப்படையா உனக்கு சொல்லக்கூடாது.
ஓ, அதனால தான் ரகசியமா படிச்சுங்க. ஆ
ஏய், இப்பொழுதே உங்கள் நாட்டுக்கு வர வேண்டும்.
ஆ லிங்கத்தில் எழுதிக்குது.
லிகிதத்தில் இருக்கும்படி நான் என் வேட்டையை
ஆ செய்து முடிக்க வேண்டும். சாமி, ஒரு முக்கியமான விஷயம் சாமி.
என்ன செய்தி?
அந்த நாட்டுக்கு போனது குடிக்கிற பழக்கமே போயிடுச்சுங்க. எப்போ சந்திச்சுங்க, மறுபடியும் ஒன்னா சேர்ந்துக்கிறோம். எதனா தண்ணி தழுப்புறா வாங்கி கொடுத்தனா.
சந்தோஷமான செய்தி கொண்டாந்துக்கிறான்.
ஆ ஆ
இறங்குவான் நம்ம.
ரெண்டு பேரும் ஏத்தி ஏத்தி ஏத்துவான். ஓ
அம்மா தாயி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே, உன்னுடைய ஆலயத்திற்கு ஓடோடி வந்துவிட்டேன் தாயி. என்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு கொடுமைகள் வந்தாலும் நீதான் என்னை காப்பாற்ற வேண்டும் அம்மா.
ஜீவநதியாய் வருவார், என் தாகம் தீர்த்து மகிழ்வார்.
ஜீவநதியாய் வருவார், என் தாகம் தீர்த்திட மகிழ்வார்.
ஜீவநதியாய் வருவார்,
என் தாகம் தீர்த்திட மகிழ்வார்.
தவறினை கொடுப்பார், தருமத்தை வளர்ப்பார், தரணியிலே என்னை காத்திடுவார். அந்த தாயில்லாமல் நான் இல்லை,
தானே எவரும் பிறந்ததில்லை,
எனக்கு ஒரு தாய் இருக்கின்றார், என்றும் என்னை காக்கின்றார்.
தாயில்லாமல் நான் இல்லை.
வேக வீதியில் நடப்பார், உயிர் மூச்சினிலே கலந்திருப்பார்.
மேக வீதியில் நடப்பார், உயர் மூச்சிலே கலந்திருப்பார்.
வேக வீதியில் நடப்பார், உயிர் மூச்சினிலே கலந்திருப்பார். தருமத்தை வளர்ப்பார், சர்வதினை கொடுப்பார், தரணியிலே அந்த தாய்
இல்லாமல் நான் இல்லை.
ஆதி அந்தமும் அவள்தான், என்னை காக்கும் தெய்வமும் அவள்தான்.
ஆதி அந்தமும் அவர்தான், என்னை ஆக்கும் தெய்வமும் அவர்தான்.
ஆதி அந்தமும் அவள்தான், என்னை காக்கும் தெய்வமும் அவள்தான். அகந்தையை அழிப்பார், ஆற்றலை கொடுப்பார். அகந்தையை அழிப்பார், ஆற்றலை கொடுப்பார். அவளே அன்னை மகாசக்தி. அந்த
அந்த தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை.
எனக்கு ஒரு தாய் இருக்கின்றார்.
என்றும் என்னை காக்கின்றார், தாயில்லாமல் நான் இல்லை.
ஆமாம், இந்த வட்டப்பாறையில் சந்திக்கலாம் என்று சொன்னால் அபரஞ்சி. ஆனால் இதுவரை காணவில்லை, எப்படிதான் வருவாள் என்று தெரியவில்லையே அபரஞ்சி.
நான் கொடுக்கட்டுமா ஒன்று உனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு.
குடிமகனே, பெரும் குடிமகனே, நான் கொடுக்கட்டுமா கொஞ்சம் உனக்கு, எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு.
கடல் நியாயமா, கடல் நியாயமா? அது மேல தெரியலமா.
ஏய்
யாரு சாமி? ஐயா வணக்கம்.
ஏண்டா எப்பொழுது பார்த்தாலும் குடி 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 இப்படியே குடிச்சு உடம்ப கெடுத்துக்கிறியாடா?
ஆ அது ஐயா சொந்த விஷயம். நான் யார் தெரியுங்களா?
ஆமா, ஏண்டா மாணிக்கம்
ஏ மாணிக்கலியா, my name is Palagaram.
பலகாரம்.
Yes, your latest பேர்.
A அப்படியா?
எஸ்.
ஏண்டா பலகாரம்?
ம்
ஆமா, எதற்காகடா இங்க வந்த?
ஒரு முக்கியமான விஷயம், அபரிஞ்சமானது வர்றையா.
என்ன அமரஞ்சியா?
ஆமா, லிகிதம் லிகிதம் கொடுக்க சொன்னாங்க.
ஆமா, என்ன செய்தி? அப்படியா?
ஆ இரு, வர்ற அவசரத்தில் எங்க வச்சேன்னு தெரியல ஐயா.
ஏண்டா குடுறா லிகித்த. ஏண்டா வச்ச? பாடுறா பாடுறா.
ஐயோ கடவுள் கடவுளே, ஞாபகம் மத்தினால ஆ அங்கே தான் விட்டுருப்பேன்னு நினைக்கிறேன் ஐயா.
ஏண்டா எங்கதான் விட்டு இருப்ப?
கணத்தை பார்க்கல, கணத்தை ஒன்று பார்த்தேங்க.
ஏ ஏ
தண்ணி குடிக்கலான்னு தண்ணியில் இறங்கி கணத்தை குடிச்சேன்.
அட பாவி, கிணத்துல இறங்கி தண்ணி குடிச்சடா.
அது அங்கே விட்டுருனா இல்லை பஸ்ஸில் ஏறி சீட்டு பிடிச்சேன் அங்கே விட்டுரு.
ஏ பஸ்ல ஏறி சீட்டு குடிச்சியா? டேய் பலகாரம், ஏண்டா? ஆமா, நீ நல்லா படிப்பியே, கொஞ்சம் படிச்சு தான் சொல்லண்டா.
இல்லைண்ணா நல்லா படிப்பு, நீ கொஞ்சம் ஓவர் ஆகுது, படிக்க முடியாது.
இப்போ ஓவராகுது, படிக்க முடியலையா?
ஆ படிங்க.
சரி சரி, நானே படிச்சுக்கிறேன். அன்புள்ள காதல்.
கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும், அவன் காலையிலே பிளாக்ல சரக்கு வாங்க அலைய வேண்டும். விலை என்றால் என்னவென்று தெரிய வேண்டும். சாமியா அநேகமா பத்து ரூபாய் ஏத்திட்டாங்க குவார்டருக்கு, நூத்தி நாற்பத்தி அஞ்சு ரூபாய்.
ஏண்டா அவங்க அவங்க தான் ஏத்துறாங்களே, அதை விட்டு தான் தொலையண்டா.
எத்தனை குவார்டர் வைத்தான் அத்தனைக்கும் மாற்று வைத்தான். சைடு இதுல மட்டும் நல்லா கழிச்சு வச்சு.
டேய் ஆமா, அமரஜி என்ன செய்தி அனுப்பியிருக்கிறான் என்று படித்து பார்க்கிறேன்டா. இருடா. அன்புள்ள காதலருக்கு.
காதல நீங்க தானா?
ஆமாண்டா, அமரஜி எழுதும் கருத்து என்னவென்றால், நானும் நாளை இதே வட்டப்பாறைக்கு வருகின்றேன், எனக்காக காத்திருங்கள்.
ரைட், படிங்க.
இது ஏண்டா? ஆமா, இந்த லிகிதத்தை நாளைக்கு வரும் சொல்லியிருக்காரா என்னுடைய அபரஞ்சி?
விரிவா விளக்கமா படிச்சிங்களா?
விளக்கமா படிச்சேன்டா.
கீழே ஒரு குறிப்பு,
ஏண்டா கீழே குறிப்பா?
பின் குறிப்பு கீழே எழுதிக்கிட்டு அது சுரு அது சுருக்கத்தில் எழுதிக்கிறாங்க, தெரியாது உனக்கு.
பின் குறிப்பு எதுவும் இல்லையங்க. ஏறிக்குதா? அது எனக்கு தெரியல, நீ தான் படிச்சு சொல்லண்டா.
வரும் பலகாரத்திடம் வழி செலவுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து அனுப்புவோம்.
ஏண்டா? ஆமா, ஐயாயிரம் போதுமா?
போதும் போதும்.
ஐயாயிரம் கொடுத்தா அங்க போய் சேருவியா? போய் சேர மாட்டியா நீ?
கொடுங்க ஐயா, கொடுங்க.
ஆ? ஐயாயிரம் தானே வேணும்?
ஆமா ஐயாயிரம்.
ஐயாயிரத்தை கொடுக்குறேன், வாங்கிக்கின்னு போ. வாங்கிக்கோ, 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 வாங்கிக்கோ.
ரெண்டு மூணு நாலு.
போதுமா?
அச்சு அடிக்கல, அச்சு சரக்கெல்லாம் தெரிஞ்சு போச்சியா?
தெரிஞ்சு போச்சு.
நான் யாருக்கிட்ட வாங்கி இப்ப சாப்பிடுறது? நான் ஆ பிச்சைக்காரங்கிட்டே கடைங்க.
ஏண்டா போடா, உள்ள போடா, மணிகண்டன் இருக்காரு, தாராளமா கொடுப்பாரு, போடா.
மணிக்காரன் தானே என் துட்டுல வாங்கி சாப்பிட்டு விடுவான்.
ஆமா அமரஜி, நாளை இதே வட்டப்பாறைக்கு வருகின்றேன் என்று எழுதியிருக்கிறாய். உனக்காக நான் இதே இடத்தில் காத்துக் கொண்டிருக்கிறேன்.
கோல வீடியம்மா ராஜகாளியம்மா பாளைய தாயம்மா பங்காரு தாயம்மா முத்து மாரியம்மா பத்திரகாளியம்மா சிந்தாமணியம்மா கௌரியம்மா அடி அங்காளம்மா அடி கங்கையம்மா தாயே துளசியம்மா எங்கள் புதுகாலத்தம்மாவை ருக்மிணியம் கண்ணாகி பொன்னாகி காளினி நீலினி வாடினி தாய் ஆதிபராசக்தியே. ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, கண்ணிருந்து பாரம்மா, துணை யாரம்மா. ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, கண்ணிருந்து பாரம்மா, துணை யாரம்மா. அம்மனில்லா ஒரு உத்தமகன் சோதனைகள் எனக்கு கட்டிய தாலிக்கும் பொட்டுக்கும் காவல் கொடி எனக்கு கஷ்டத்தில் சோதிக்கும் துன்பத்தில் நீ வந்து மாத்திரம்மா. அம்மா மடியேந்தி பிச்சை கேட்கிறேன், மறுவாழ்வு உன்னை கேட்கிறேன்.
அம்மா மடியேந்தி பிச்சை கேட்கிறேன், அம்மா மறுவாழ்வு உன்னை கேட்கிறேன்.
மடியேந்தி பிச்சை கேட்கிறேன், அம்மா மறுவாழ்வு உன்னை கேட்கிறேன். ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன்
பாரம்மா கண் திறந்து பாரம்மா, பெரு துணையாரம்மா.
வேண்டாத பொய் வழக்கு வீணாக வந்திருக்கு, வாதாட சாட்சி ஏதம்மா. வீணான பொய் வழக்கு வீணாக வந்திருக்கு, வாதாட சாட்சி ஏதம்மா. ஊர்வாழ ஆட்சி செய்யும் மீனாட்சி தேவி அம்மா, நான் வாழ நீ நூறம்மா. சோதனையும் வேதனையும் தீர்த்து விட்டேன் உன்னடியில், சோகங்களை சோகங்களை தீர்த்து விடு என்னடியில். வாழ்வரசியானதுக்கு தாலி தந்த கன்னியம்மா, வாழ்வில் வந்த பிள்ளை போல வாழலாமா சொல்லியம்மா. அகிலாண்ட ஈஸ்வரி கண் பாரம்மா, அவர் மீது வீழ்ந்த பழி தீருமா. தாலி தரும் அம்மா, தங்க குழந்தம்மா, தேரழகு அம்மா, வந்த வெள்ளியம்மா, வந்தாரை காப்பாற்று மலையாள பகவதி தங்க குமாரி, எங்கள் குமாரி, துர்கானத்தம்மாரு, ருக்மிணி அம்மா, கன்னியம்மா, எங்கள் பொன்னியம்மா, எங்கள் கங்கையம்மா, சோழியம்மா, எங்கள் துர்கையம்மா, அந்தனை வந்தனை காதிரி நீ வாழினி தாய் ஆதிபராசக்தி.
ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, கண் திறந்து பாரம்மா, வேறு துணையாரம்மா.
தாயே
வன் உடுக்கை பம்பை முரசொலிக்கே, உருவி மேளம் தானொலிக்கே, ஆத்தாலே அழைக்கின்றேன்.